மூன்றாம் நம்பர்னாலே சக்தி ரூபம்னு சொல்லக்கூடியது, முக்கோண வடிவில் இருக்கும் அது. ஸோ இவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வர்ணம், அதாவது குறியீடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டு போட்டு ஒரு முக்கோணத்தை மேல் நோக்கிய முக்கோணம் இதை போட்டு இவங்க பாக்கெட்டில் வச்சுக்கிறது சிறப்பு. இந்த இவங்க பண்ணுற இந்த உதாரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏன் வந்து இந்த காலத்தில் நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வியாதி, பிபி எல்லாம் நம்ம கேள்விப்படாத வியாதிகள்லாம் தற்காலத்தில் ஏன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ம மனிதன் என்றைக்குமே ஒரு தனக்குன்னு உழைக்காமல் மட்டுமே இல்லாமல் சேவையும் கொஞ்சம் செய்யணும். எதையுமே எதிர்பார்க்காம யாருன்னே தெரியாதவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ரெண்டு ஒரு நாளோ ஒரு சேவை மனப்பான்மையோட ஒரு அனாதை குழந்தைகளுக்கோ முதியோர் இல்லத்துக்கோ போய் ஒரு சேவையை செஞ்சாங்கன்னாக்க அந்த சேவைங்கிற சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது இறைவன் மூலமாக வந்து நம்ம உள்ளுறுப்புகளை இயங்க வைக்கிற அந்த இயங்கு சக்திக்கு உதவிகரமாக இருந்து இந்த வியாதிகளை குறைக்கும். இந்த வியா இந்த சேவை மனப்பான்மை குறைய குறைய தான் இந்த வந்து உள்ளுறுப்புகள் வந்து வந்து நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸோ இந்த சேவைங்கிறத அவங்க செஞ்சிட்டாங்கன்னாக்க இந்த சேவைங்கிறது இந்த மூன்றாம் நம்பர்காரங்களுக்கே உரியது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி இருப்பாங்க.